இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும்? அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இந்த உலகத்திலே ஜீவித்த போது அவர் அநேகரை சுகப்படுத்துகிறவராக இருந்தார். இந்த யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே அந்த மனிதனை குறித்து வாசிக்கிறோம். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். பெதஸ்தா என்ற குளத்தருகே தான் சுகமடைய வேண்டும் என்பதற்காக அவன் காத்து கொண்டிருந்தான். அவனை கண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனதுருகி அவனை சுகப்படுத்தினார். எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமானான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஜீவித்த போது தம்மிடத்திலே வந்த பிணியாளிகள் எல்லாரையும் அவர் சுகப்படுத்தினார். வியாதியஸ்தர்கள் எல்லாரையும் அவர் சுகப்படுத்தினார். அவர் குருடர்கள் பார்வையடைந்தார்கள், செவிடர்கள் காதுகள் கேட்கும்படி செய்தார், ஊமையர் பேசினார்கள், கால் ஊனமுற்றவர்கள் எழுந்து நடந்தார்கள், திமிர்வாதக்காரனாய் இருந்தவன் எழுந்து நடந்தான், கை சூம்பின கையை உடையவனுடைய கை நல்ல கையாக மாற்றப்பட்டது, அசுத்த ஆவிகளின் பிடியிலே இருந்த அநேகர் விடுதலையாக்கப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுக்கிறவராக வந்தார். அதே அதிகாரத்திலே இருபத்தி நான்காம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். சரீரப்பிரகாரமான நோய்களை எல்லாம் குணமாக்கின ஆண்டவர் நம்முடைய பாவ நோயையும் குணமாக்குவதற்காக தம்மைத்தாமே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் கூறுகிறார், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றால் அவன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவன் நரக தண்டனைக்கு போகாமல் நித்திய ஜீவனை பெற்று பரலோக ராஜ்யத்திலே தேவனோடு கூட நித்தியம் நித்தியம் வாழுவான் என்று கூறியிருக்கிறார். இந்த பெரிதான சிலாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவனுடைய தேவனிடத்திலே நாங்கள் செய்கிற ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.